வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். தேர்தல் களம் சூடு பிடித்தது. திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா உள்ளிட்ட கட்சி வேட்பாளர்கள் இன்று மனு தாக்கல். தேர்தல் ஆணையம் கடும் கட்டுப்பாடு. விஷ மாத்திரையை தண்ணீரில் கரைத்து குடித்தார் ஈரோடு மதிமுக எம்பி கணேசமூர்த்தி தற்கொலை முயற்சி. ஆபத்தான நிலையில் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை. ஈரோடு பெரிய மாரியம்மன் கோவில் திருவிழா. அலகு குத்தி தீர்த்த குடம் எடுத்து பக்தர்கள் நேர்த்தி கடன். நீண்ட வரிசை நின்று கம்பத்துக்கு புனித நீர் ஊற்றினார்கள். ஹரியானா தொழிற்சாலையில் பாய்லர் வெடித்ததில் பலி பதினான்காக உயர்வு. நீர்மட்டம் ஐம்பத்தி எட்டு அடிக்கு கீழ் குறைந்ததால் பவானிசாகர் அணையில் மூழ்கிய டானாக்கான் கோட்டை வெளியே தெரிந்தது. இந்திய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாங்குநேரியில் இன்று பிரச்சாரம். மேடை அமைக்கும் பணி மும்முரம். அதிமுக கூட்டணி வேட்பாளர்கள் நாற்பது பேர் ஒரே மேடையில் அறிமுகம். நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மக்கள் மரணடி கொடுப்பார்கள். எடப்பாடி பழனிசாமி ஆவேச பேச்சு. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஆயிரத்தி ஐநூறாவது கோவில் கும்பாபிஷேகம். வால்பாறை அருகே வனப்பகுதியில் திடீர் காட்டுத்தீ. மரம் செடி கொடிகள் எரிந்து நாசம். கட்டுமஸ்தான உடலை காட்டி மயக்கினார். திருமண ஆசை வார்த்தை கூறி பல பெண்களை ஏமாற்றிய ஆணழகன். யூடியூப் வீடியோவில் வேறு ஒருவரை மனைவி என்றதால் அம்பலம். அரோகரா கோஷம் விண்ணை பிளக்க பழனி முருகன் கோவிலில் பங்குனி உத்திர தேரோட்டம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். சிவகங்கை பஸ் நிலையத்தில் நின்ற அரசு பஸ்ஸில் திடீர் தீ. பயணிகள் அலறி அடித்து ஓட்டம். திருப்பத்தூர் அருகே துப்பாக்கி குண்டு பாய்ந்து இரண்டு வாலிபர்கள் படுகாயம். போலீசார் விசாரணை. புதுச்சேரியை போன்று மதுரையை உலுக்கிய சம்பவம். பாலியல் கொடுமையால் சிறுமி சாவு. குளியலறையில் மயங்கி விழுந்து இறந்ததாக நாடகமாடிய வளர்ப்பு பெற்றோர் கைது. நூத்தி பதினோரு பேர் கொண்ட பாரதிய ஜனதாவின் ஐந்தாவது வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. நடிகை கங்கனா ராணாவத், மேனகா காந்திக்கு வாய்ப்பு. ரஷ்யாவில் நூத்தி முப்பத்தி மூன்று பேரை கொன்று குவித்து பயங்கரவாதிகள் உக்ரைனுக்கு தப்ப முயற்சித்தனர். புதின் குற்றச்சாட்டு. உக்ரைன் நிராகரிப்பு. டெல்லி குடிநீர் பிரச்சனையை தீர்க்குமாறு அமலாக்கத்துறை காவலில் இருந்தபடி அரவிந்த் கெஜ்ரிவால் உத்தரவு. பாரதிய ஜனதா எம்பி விமர்சனம். அதிமுக முன்னாள் அமைச்சர் ராமகிருஷ்ணன் மரணம். எடப்பாடி பழனிசாமி இரங்கல். தூத்துக்குடியில் ஆயுதப்படை பெண் போலீஸ் தூக்கு போட்டு சாவு. முருகன் கோவில்களில் பங்குனி உத்திர திருவிழா. பச்சைமலையில் தேரோட்டம். அந்தியூர் கால்நடை சந்தையில் காங்கேயம் காளை ஜோடி ஒன்றரை லட்சத்திற்கு விற்பனை. மூதாட்டியை தாக்கி நகை பறிப்பு. மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. அம்மாப்பேட்டை சிங்கம்பேட்டை ரோட்டில் சுங்கச்சாவடி அமைக்கும் பணி கைவிடப்படுமா? பொதுமக்கள் எதிர்ப்பு. அந்தியூர் சத்தியமங்கலம் பகுதியில் குறுந்தோலை ஞாயிறு ஊர்வலம். விவசாயிகள் நுகர்வோர்களுக்கு இடையே நேரடி தொடர்பை ஏற்படுத்த வேண்டும். சுப்ரீம் கோர்ட் முன்னாள் தலைமை நீதிபதி பேச்சு. பெருந்துறை அருகே உள்ள ஈங்கூர் இந்துஸ்தான் கல்லூரி ஆண்டு விழா. சிறந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு.
அதிமுகவின் துணையோடு தமிழகத்தின் உரிமைகளை பறித்தது பாரதிய ஜனதா அரசு. தேனி பிரச்சாரத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. டெல்லியில் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்தியா கூட்டணி மெகா பொதுக்கூட்டம். ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டாக அறிவிப்பு. பிரதமர் மோடி குறித்து அவதூறு பேச்சு. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேர்தல் ஆணையத்தில் பாரதிய ஜனதா புகார். திருச்சி மதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பரபரப்பு. செத்தாலும் எங்கள் சின்னத்தில்தான் போட்டி, எங்களை புண்படுத்தாதீர்கள், கண்ணீர் சிந்தி துரை வைகோ வேதனை. கூட்டணியில் பிளவு இல்லை, இந்தியா கூட்டணி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளை தாண்டி வெற்றி பெறும், காங்கிரஸ் உறுதி. ஐபிஎல் கிரிக்கெட் லக்னோ வீழ்த்தியது ராஜஸ்தான். தோற்றாலும் பரவாயில்லை, கடைசி ஓவரை பதற்றமின்றி வீசும்படி ராணாவை அறிவுறுத்தினேன். த்ரில் வெற்றிக்கு பிறகு கொல்கத்தா கேப்டன் ஸ்ரேயஸ் பேட்டி. மும்பைக்கு எதிரான ஆட்டத்தில் குஜராத் அணி நூற்றி அறுபத்தி எட்டு ரன்கள் சேர்ப்பு. உக்ரைன் மீது ரஷ்யா சரமாரி ஏவுகணை தாக்குதல், முப்பது ராணுவ வீரர்கள் பலி. உயர்கல்வி நிறுவனங்கள் வழங்கக்கூடிய தொலைதூர ஆன்லைன் வழி கல்வி படிப்புகளில் மாணவர்கள் சேர்க்கலாமா? பல்கலைக்கழக மானியக்குழு விளக்கம். விமானப்படை முன்னாள் தளபதி பாரதிய ஜனதாவில் சேர்ந்தார். ஆந்திரா முன்னாள் எம்பியும் இணைந்தார். சார்ஜ் ஏற்றிய போது செல்போன் வெடித்தது. வீடு தீப்பிடித்து நான்கு குழந்தைகள் உடல் கருகி சாவு. ம் இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.